அஸ்ஸலாமு அலைக்கும்.
செம்மையா பொறையேறிச்சு.
இப்போ வந்து நமக்கு கேசடி, இடியப்பம் கேசடி மாரி நமக்கு செய்ய போகிறோம். அது என்னென்ன செய்ய முறைங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு வந்து
அடுப்பை பற்ற வைங்க.
முந்திரி கிடையாது, அதனால் இதுக்கு பிறகு இருக்கிறத வச்சு நாங்கள் செய்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த பால், அதுக்கு தேவையான பொருள். மூணாவது வந்து நமக்கு சேமியா, இங்கே பாரு சேமியா செய்கிறோம் பாருங்கள். நாலாவது அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி அது வைக்கணும்
கொஞ்சம் லேட்டாக.
பாருங்கள். அஞ்சாவது இதுக்கு உள்ள நெய்யை உருக்கி வச்சுருந்த நெய்யை இதை பாருங்கள் ஊற்ற போகிறேன். ஆறாவது இந்த சட்டி வைக்கிறதுக்கு, அது சட்டிக்கு போகிறது, இந்த சட்டி வச்சா உங்களுக்கு இன்னும் பெருசாக நமக்கு வரும், வெந்து வரத்துக்காக சட்டி வைக்க போகிறேன். வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதை வந்து இப்போ வைக்கிறேன் பாருங்கள். சூடு வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ சட்டி சூடாகிடுச்சு பாருங்கள். அதுக்கு நெய் ஊற்றுறேன் பாருங்கள். நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கினா, நான் நிறையா வச்சுருக்கேன், அதனால் வந்து நம்ம தேவையான நெய்யை ஊற்றிங்க.
உருக்குன நெய்
உருக்குன நெய்யை. ஓகே, இப்போ நெய்யை ஊற்றியாச்சு, இது தேவையில்லை. இப்போ அடுத்தது வந்து நமக்கு வேக வச்சு
சூடாகணும்.
சூடாகட்டும்.
அது முந்திரி பருப்பு கொட்டு,
இப்போ வந்து நமக்கு சூடாகட்டும். சூடான பிறகு முந்திரி பருப்பு இல்லாத காரணத்தால் பரங்கி விதை பூசண விதை வந்து நமக்கு போடுறோம்.
பரங்கி விதை, பூசண விதை. தீ தீஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். தண்ணி ஊற்று.
இப்போ வந்து நமக்கு இது பாருங்க, இது இதை தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம
முந்திரி பருப்பு திராட்சை போட்டாச்சு.
முந்திரி திராட்சை போட்டு போட்டாச்சு. இப்போ என்ன செய்கிறோம், இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். அந்த தண்ணி கிளாஸ் இப்போ நான் ஊற்ற போகிறேன் பாருங்கள். திருப்பி வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
சூடாயிடுச்சுன்னு ஆஃப் பண்ணியாச்சு.
சூடாச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூடாச்சு, கையெல்லாம் சுடுதுங்க. இப்போ வந்து நம்ம சூடாகட்டும். சூடாக வந்த பிறகு
ருசிக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்குவோம்.
ருசி லைட்டாக, ருசிக்காக லைட்டாக.
இப்போ வந்து ருசிக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன்.
அவ்வளோ இல்லை, சுட்டுக்கொண்டு.
இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து வெந்துச்சான்னு நமக்கு இது பண்ணி பார்ப்போம்.
தண்ணி சூடு தண்ணி சூடு வந்துருச்சு.
ம் தண்ணி சூடு வந்துருச்சு. நல்லா இன்னும் கொதிக்கட்டும்.
ஆஃப் பண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் சூடை வந்து இப்போ இப்போ பாருங்கள் அந்த கலரை வந்து நம்ம போடுறோம். இப்போ இந்த மஞ்சள் மஞ்சள் பொடி அது கலரு. இது மாதிரி கலந்து விட்டுங்க. கலந்து விட்டாச்சா. இப்போ வந்து நம்ம என்ன இதை வந்து இப்போ போட போகிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி போட போகிறோம். இடியாப்பத்தை போட போகிறோம் பாருங்கள். இடியாப்பம் இருக்குல்ல, சேமியா, அணில் சேமியாங்கிறது அதான் இடியாப்பங்கிறது. இந்த அணில் சேமியாவை நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீனி எடுத்து போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இப்போ வந்து சேமியாவை ஜீனியை வந்து இப்போ போட போகிறேன். இதை வந்து ஒன்றரை ஸ்பூன் கரண்டி எடுத்து வச்சுங்க. இந்த பாருங்கள், சுகரு போட்டுட்டு நம்ம கலக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு இந்த பாவு மாதிரி ஆக்கியாச்சு. இதை பாருங்கள், காட்டுறேன். இந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கொண்டு வரணும். இந்த வரைக்கும் பாருங்கள், தெரியுதுங்களா? டேஸ்ட்டு கொண்டு வந்துட்டு பாருங்கள். திருப்பி நம்ம நம்ம அரை லிட்டர் பால், இதில் கால் ஸ்பூன் வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு இரநூறு மில்லி பால் வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வந்து இப்போ ஊற்ற போகிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இதை பாருங்கள், இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து நமக்கு இப்போ வந்து இந்த அணில் சேமியாங்கிறது இதை பாருங்கள், ஏற்கனவே காட்டின அணில் சேமியா. இப்போ வந்து அதை கொட்ட போகிறேன். கொஞ்சம் ஒரேடியாக கொட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து கேசரி வரும். இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம கலக்கி விடுவோம். அடுப்பு நமக்கு தேவையான அடுப்பை கொஞ்சம் கூட வச்சுங்க. இங்கே பாருங்க, அடுப்பை கொஞ்சம் நல்லா வேக விட்டு இந்த பாருங்க, இந்த பாருங்க வேக வச்சாச்சு. கலர் வரத்துக்காக நான் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம், நம்ம சூடு பண்ணிகிட்ருக்கோம். பால் ஊற்றினா சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஆரோக்கிய பால் ஊற்றினீங்க வச்சுங்களேன், சூப்பராக வந்து டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. இந்த ரெசிபியை செஞ்சு பாட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து நமக்கு இப்போ குழம்பா இருக்கிறதால கொஞ்சம் லைட்டாக தண்ணியை விட்டுக்குவோம். ஏன்னா அப்போ தான் இது வேகும். இங்கே பாருங்கள், ஆ போதும் நமக்கு. இந்த ரெசிபி பாருங்கள், இது வேகுது பாருங்கள். இப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களை வீடு லீவு நேரத்தில் வந்து நமக்கு செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது, எவ்வளோ வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நமக்கு வெந்த பிறகு அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ மூடி போட போகிறேன். இப்போ நம்ம இதை வச்சாச்சு, இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வேக விட்டோம்.
நான் சொன்னேன் எனக்கெல்லாம் கட்டுமானம் கிடையாதுன்ட்டு.
ஏன் இந்த மாதிரி பண்ணுது?
எனக்கு தெரியாதுப்பா, நான் ஒன்றுமே செய்யல. வேறு ஏதாச்சும்
இதை பாருங்க, பக்க அந்த அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. அழகாக இருக்குது பாருங்க. மேலத்துக்கு லைட்டாக மேலத்துக்கு பாருங்க, அழகாக அந்த பக்கத்துக்கு வந்துருச்சு. நமக்கு வந்து இது ட்ரம் பண்ண போகிறோம். நம்ம ட்ரம் பண்ணி நம்ம மூட போகிறோம் பாருங்கள். மூடியாச்சு
இங்கே பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்டில். இன்னும் என்ன போடணுன்னு சொல்லி சொல்லுங்கள். நீ நீங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்போ சாப்பிட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
திருப்பி ஒன்றே எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. மூஞ்ச காட்டுறேன், அப்படியே எடுத்து சாப்பிடு. உன்னைய தானே பார்க்கலாம்.
ம் எஸ், இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி செஞ்சு காட்டேன்.
செஞ்சு பாருங்க.
சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி செய்கிற இதை வந்து ஃபுல்லாக என்ன செஞ்சு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு காட்டினா இன்னும் டேஸ்ட்டாக வந்து செய்யும் செய்யுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் செஞ்சு காட்டுங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவுக்கு நான் போடுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.